சென்னை கோயம்பேடு அருகே அரசு பேருந்தில் நகை திருடிய விவகாரத்தில் திமுக ஊராட்சி மன்ற தலைவியை போலீசார் கைது செய்துள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், இது குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. கோயம்பேடு திருட்டு வழக்கில் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் பெண் பாரதி என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நெற்குன்றத்தைச் சேர்ந்த வரலட்சுமி கடந்த பதினான்காம் தேதி காஞ்சிபுரத்தில் இருந்து பேருந்தின் மூலம் கோயம்பேடு வெங்காய மண்டிக்கு வந்துள்ளார். அப்போது அவரது வீட்டிற்கு சென்று தனது பணப்பையை திறந்து பார்த்தபோது அதில் இருந்த நான்கு சவரன் தங்க நகைகள் காணாமல் போனதைக் கண்டு அவர் அதிர்ச்சி அடைந்துள்ளார். அந்த நிலையில் கோயம்பேடு காவல் நிலையத்தில் புகார் என்பதை கொடுத்திருக்கிறார். போலீசார் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டதில் திருப்பத்தூர் மாவட்டம் நரியம்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி என்பவர்தான் என்பது விசாரணையில் தெரிய வந்தது. அதனையடுத்து அவர் கைது செய்யப்பட்டார். மேலும் அவர் மீது வேலூர், ஆம்பூர் உள்ளிட்ட பல்வேறு காவல் நிலையங்களில் பத்துக்கும் மேற்பட்ட திருட்டு வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் பாரதியை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு தற்போது பத்தொன்பதாம் தேதி வரை காவலில் சிறையில் அடைக்க உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் சம்பவத்தில் ஈடுபட்டவர் திருப்பு திருப்பத்தூர் நரியம்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி என்பது குறிப்பிடத்தக்கது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி வினோத்.